ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. ஏற்கனவே அவிச்சு வச்ச உருண்டை என்னென்ன போட்டேன்னா, கடலப்பருப்பு கடலப்பருப்பு ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. அப்புறம் முருங்கைக்கீரை, தேங்காய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி நல்லா உருண்டை பிடிச்சி அவிச்சிடலாம். அவிச்சா வந்து உருண்டை வந்து உடையாமல் இருக்கும். அதனால் அவிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கிட்டு வெங்காய தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம என்னென்ன போடலாம்னு பார்க்கலாம். வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதுக்கு தகுந்தாப்புல தூள் போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குங்க. மிளகாத்தூள் எண்ணெயிலே வதக்குனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் கரைச்சி வச்ச புளி, ம் புளி ஊற்றி வச்சா அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் தேங்காய் விழுத இப்போ நம்ம வந்து குழம்புல ஊற்ற போகிறோம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுத நம்ம குழம்புல ஊற்றியாச்சு. தேங்காய் விழுத ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து இந்த குழம்பு கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வச்சிருந்தோம்னா நம்ம உருண்டையே போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், மலை மலை மலைமலைன்னு கொதிச்சுட்டா இதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை எடுத்து போடலாம். நம்ம ஏற்கனவே அவிச்சதுனால உருண்டை எதுலேயும் உடையாது. அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போட வேண்டியதுதான். பார்த்துக்கோங்க, உருண்டை பாருங்கள் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டோம்னா நல்லா உருண்டையிலே மசாலா சேர்ந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காயோட கொஞ்சோண்டு நீங்கள் ஊற வச்ச கடலப்பருப்பையும் அரைச்சிங்கன்னா நல்லா கொல கொழப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உருண்டை குழம்புக்கு ரொம்ப கஷ்டமான வேலை தான் இல்லை, ரொம்ப ஈஸியான வேலை. நீங்களும் உருண்டை குழம்பு செஞ்சு பார்க்கலாம் பாருங்கள். குழம்ப மூடி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு மூடியை திறந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு பர்ஃபெக்டாக உருண்டை எல்லாத்துலேயும் மசாலாவும் நல்லா சேர்ந்துட்டு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.